வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு குட்டி ஸ்பெஷல். இன்னைக்கு வந்து நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, முதலையும் குரங்கும் ஒரு சமயோஜிதமாக நம்ம எப்படி செயல்படுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன குட்டி கதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் குட்டீஸ். என்னென்னா, ஒரு குரங்கும் ஒரு முதலையும் ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தாங்களாம். ரொம்ப நாளாக ஃப்ரெண்டாக இருந்தாங்களாம். இந்த குரங்கு என்ன பண்ணுமா, முதலைக்காக தினம் தினம் மரத்துலேருந்து ஒரு ஒரு ஆப்பிள் கொண்டு வந்து கொடுக்குமா. இந்த ஆப்பிளை வந்து முதலைக்கு பசி இருக்கும் போதெல்லாம் இந்த ஆப்பிளை சாப்பிட்டே வளர்ந்துட்டு இருந்துதாம். அதுக்கப்புறமா இந்த ஆப்பிளை கொஞ்சம் ஆப்பிளை எடுத்துகிட்டு போய் தன்னோட மனைவிக்கு கொடுக்குமா முதலை. இப்படியே ஒரு ஒரு நாளும் மனைவிக்கு கொண்டு போய் குரங்கு கொடுக்குற ஆப்பிள்லாம் கொடுத்துட்டு இருந்துச்சாம். ஒரு நாள் தன்னோட மனைவிக்கு பிறந்தநாள் வந்துச்சாம். பிறந்தநாள் போது மனைவி கேட்ட விஷயம் என்ன அப்படின்னாக்க, முதலையோட மனைவி எனக்கு வந்து அந்த குரங்கோட இதயம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சாம். உடனே வந்து இந்த முதலை வந்து குரங்குக்கிட்ட வந்து, நண்பா, நாளைக்கு எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நீ வந்து என் ஃபங்க்ஷனில் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சான். அதுக்கு வந்து இந்த குரங்கு சொன்னிச்சான், கண்டிப்பாக வந்துடுறேன் நண்பா, அப்ப நான் எப்படி வருவேன், நீ என்னோடய தோளில் முதுகில் உட்காந்துக்கோ, நான் உன்னைய மெதுவாக தூக்கிட்டு போய் என் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னிச்சான். சரின்னு சொல்லிட்டு தன்னோட நண்பனை மனசார நம்பி அந்த முதுகில் வந்து ஏறி உக்காந்துதான் குரங்கு. போயிட்டுருக்கும் போது, நண்பா உன்னோட வீடு இவ்வளோ தூரத்தில் இருக்கே, நடுக்கடலில் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே வந்ததாம். ஆமாம் நண்பா, என்னை மன்னிச்சிடு. முதல்ல சொன்னிச்சான் குரங்குக்கிட்ட, நண்பா என்னை மன்னிச்சிடு, நான் வந்து உனக்கு வந்து துரோகம் செஞ்சிட்டேன். என்னோடய மனைவி உன்னோட இதயத்தை சாப்பிட்றதுக்காக கேட்டாங்க, அதனால உன்னோட இதயத்தை வந்து என் மனைவிக்கு நான் பரிசாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், அதனால என்னை மன்னிச்சிடு நண்பான்னு சொன்னோன்னே இந்த குரங்கு சொன்னிச்சான், அட நண்பா, இதில் என்ன மன்னிப்பு இருக்குது, கொஞ்சம் முன்னாடி சொல்லக்கூடாதா? இப்போ தான் ஆப்பிள் மரத்தில் என்னோடய இதயத்தை கழட்டி மாட்டிட்டு வந்தேன், நீ கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தீன்னா அதை நான் எடுத்துகிட்டு வந்து உன்னை மனைவிக்கு பரிசாக கொடுத்துருப்பேன்னு அப்படின்னு சொன்னிச்சான். உடனே அந்த முதலை என்ன பண்ணிச்சான், வா வா நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரைக்கு அழைச்சிட்டு போய் விட்டுதான். அப்போ போய் இந்த குரங்கு வந்து மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு சொன்னிச்சான், ஏன் முட்டாள் நண்பா முதலையே, யாராவது இதயத்தை கழட்டி மரத்தில் மாட்டிட்டு வந்தாக்கா உயிரோடு இருப்பாங்களா? உனக்கு அறிவு இல்லையா? நீ என்னை எப்படி ஏமாற்றி அழைச்சிட்டு போன துரோகம் பண்ணி, அதே மாதிரி நானும் உன்கிட்ட பொய் சொல்லி தப்பிச்சிட்டேன் பார்த்தியா? எப்போயுமே நண்பர்களுக்குள்ளே பொய்யோ ஏமாத்துவதோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னிச்சான். அப்போ தான் அந்த முட்டாள் முதலைக்கு ஒரு புத்தி வந்துதான், சமயோஜிதமாக செயல்பட்டுடுச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், எந்த விஷயம் செஞ்சாலும் யோசித்து செய்யணும், எப்போவும் நம்பி யாரையும் நம்பி நம்ம எந்த விஷயத்துலையும் இறங்கிடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதே சமயத்தில் சமயோஜிதமாக செயல்படணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி சுட்டீஸ்.
Yeah.